வணக்கம் பத்திரிக்கையாளர்களுக்கும் ஊடகத்துறைக்கும் என்னுடைய வணக்கங்கள் புத்தாண்டு வாழ்த்துக்களுடன் இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் பண்ணு பங்கு கொண்டதுக்கு என்னுடைய வணக்கங்கள் நாங்கள் இயற்கையான முறையில் விவசாயம் அப்படிங்கிற ஒரு நவீன விவசாயம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் எடுத்துகிட்டு அது சம்மந்தமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு ஒரு டார்கெட் வச்சு இன்னைக்கு இந்த மீட்டிங் வச்சுருக்கோம் இந்த கம்பெனி வந்து ஒரு பெரிய டார்கெட் வச்சிருக்கு விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் நார்மலாக இந்த கிங் மேக்கர் நிறுவனம் ஒரு பதினெட்டு ஆண்டுகளாக மக்கள் சேவையில் ஒரு தொண்ணூற்றி ஐந்தாயிரம் வாடிக்கையாளர்களோட மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ணியிருக்கோம் இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் புதுசாக ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறோம் நவீன விவசாயம் நவீன விவசாயம்னா என்னென்னா நார்மலாக இன்றைக்கி விவசாயம் பண்ணுற அத்தனை பேருமே எந்த விவசாயத்தில் விதை போட்டால் கூட அந்த விதை நெல் எடுக்க முடியாத அளவுக்கு இன்றைக்கி பாதிப்பு ஏன்னா காற்று மழை புயல் இயற்கை சீற்றங்களால் விவசாயம் பண்ண முடியாமல் விவசாயிங்க தவிச்சிக்கிட்டு இருக்காங்க நிறைய விவசாயங்கள் இன்னைக்கு தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு இன்னைக்கு போயிட்டு இருக்கிறது காரணம் என்னன்னா விவசாயத்தில் லாபம் இல்லை எல்லா துறையும் வளர்ச்சி அடைஞ்சிருக்குது ஆட்டோமொபைல்ஸ் எடுத்துக்கிட்டால் பெரிய வளர்ச்சி மொபைல் எடுத்துக்கிட்டால் பெரிய வளர்ச்சி சாஃப்ட்வேர் பெரிய வளர்ச்சி ஆனால் விவசாயம் மட்டும் கீழே போயிட்டே இருக்கு வருமானம் இல்லை இப்போ அந்த விவசாயத்தில் ஒரு மாற்றம் வரணும் அப்படிங்கிறதுக்காக நவீன விவசாயம்னு இப்போ அந்த நம்ம ஒரு கான்செப்ட் எடுத்துருக்கோம் பாலி ஹவுஸ் அதாவது பசுமை குடில் நார்மலாக வெளியே வச்சு ஒரு விவசாயம் பண்ணுறோன்னா ஒரு வெள்ளரிக்காய் போடுறோம்னா ஒரு ஏக்கரில் ஆறு டன் விளையும் ஆனால் இந்த பசுமைக்குடியில் அமைச்சு விவசாயம் பண்ணோம்னா அறுபது டன் விளையும் அப்படின்னு ப்ரூவ் இருக்கோம் அதுக்கு உண்டான மாடலை சென்னைக்கு பக்கத்தில் சென்னையிலேருந்து கரெக்டாக எழுபது கிலோமீட்டரில் இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருக்கேன் கிலாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா வெறும் ஐம்பது கிலோமீட்டரில் ஒரு ஐம்பது ஏக்கர் எடுத்து அதில் ஒரு ஏக்கர் இந்த பசுமை குடியில் அமைச்சிருக்கோம் இந்த பசுமை குடியில் எப்படி இப்படி ஒரு விளைச்சல் இருக்குது அப்படின்னா நார்மலாக வெளியே வச்சு விவசாயம் பண்ணையில் ஒரு வெள்ளரிக்காய் போடுறோம்னா சரியான மழை பெஞ்சதுன்னா அந்த காயெல்லாம் அழுகி போயிடும் இல்லை சரியான மழை அதிகமான வெயில் அடித்தா அந்த செடியெல்லாம் காஞ்சி போயிடும் இல்லை காற்று அடித்தா கீழே சாஞ்சிரும் புயல் அடித்தா சாஞ்சிரும் இயற்கை சீற்றங்களால் விவசாயம் பண்ண முடியாமல் இருப்பாங்க பட் இந்த பசுமை கூடியில் அமைச்சு செய்யலை அந்த டெம்பரேச்சர் கண்ட்ரோலில் நம்ம கண்ட்ரோலில் இருக்கும் பக்கத்து வயலில் ஒரு பூச்சி அடிச்சிச்சு நோய் தாக்குதல் உண்டாயிருச்சுன்னா இருக்க மொத்த வயலே எல்லாமே பாதிக்கும் ஆனால் இந்த இங்கே இருக்க கண்ட்ரோல் என்ன சேஃபாக பண்ணியிருக்கோம் எந்த விதமான நோய் தாக்குதலும் உள்ளே இருக்காது அதனால் விவசாயம் நல்லா பண்ண முடியும் பண்ண முடியுங்கிறத இப்போ ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இதை மக்கள்கிட்ட ரிட்டர்ன்ஸ் வரைக்கும் கொடுக்க முடியுங்கிற ஒரு கான்ஃபென்டில் இப்போ இந்த நவீன விவசாயம் பண்ணியிருக்கோம் மதுராந்தத்தில் ஐம்பது ஏக்கர் எடுத்திருக்கோம் ரொம்ப டிஃப்ரென்ஸாக இருக்கும் இந்த விவசாயம் முறை உலக நாடுகளில் இஸ்ரேல் உக்ரைன் நெதர்லாந்து ஐரோப்பிய கண்ட்ரிகளில் இந்த விவசாயம் பெரிய அளவில் இருக்குது இயற்கை சீற்றங்கள் அதிகமாக இருக்கும் அந்த மாதிரி ஊர்லேயே இந்த விவசாயம் பண்ணுறாங்க இந்தியாவில் இந்த விவசாயத்தை பெரிய அளவில் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணணும் அப்படிங்கிற முடிவு பண்ணி அதுக்குண்டான பில்லராக இந்த வருஷம் ஒரு இரநூத்தி ஐம்பது ஏக்கரில் இந்த பசுமை குடியில் பண்ணணுன்னு ஒரு பெரிய டார்கெட் வச்சு அதனுடைய ஃபஸ்ட்டு மீட்டிங்காக இன்றைக்கி இந்த ஹோட்டலில் வச்சு நாங்கள் டிஸ்கஷன் பண்ணியிருக்கோம் அதுக்கு ஃபஸ்ட்டு பில்லராக இங்கே இருக்க நாங்கள் இருக்க இருபத்தஞ்சி பேர் இந்த இரநூத்தம்பது ஏக்கரை கண்டிப்பாக எங்களால் முடியும் மக்கள்கிட்ட சரியான முறையில் கொண்டு போய் சேர்த்த முடியும் இந்த பசுமை குடியலை பற்றி மக்கள்கிட்ட எந்த விதமான அவேர்னஸும் இப்போ இல்லாமல் இருக்குது ஆனால் நாங்கள் கொண்டு போய் இந்த இரநூத்தம்பது பேரை ஃபஸ்ட்டு உள்ளே கொண்டு வரணும் எங்கள் இலக்கு பெரிய ஒரு இலக்கு ரியல் எஸ்டேட்டில் நம்ம மக்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் ரியல் எஸ்டேட்னு என்னான்ட்டு ஆனால் அந்த பசுமை குடிகள் பற்றி சொல்லலை யாரும் இன்னும் புரிஞ்சிக்கிற அளவுக்கு இல்லை ஆனால் அதை புரிதல் தன்மையோடு நாங்கள் போய் சொல்கிறதுக்கு தயாராக இருக்கும் அதனால் இந்த விவசாய புரட்சி பண்ணும் அப்படிங்கிற நோ நோக்கத்தில் உழவுக்கு உயிர் கொடுப்போம் அந்த உழவனுக்கு கை கொடுப்போங்கிற உயரிய நோக்கத்தில் நாங்கள் எல்லாம் செயல்பட்டு அதுக்கு ஒரு நிறுவனத்தை இந்த கிங் மேக்கர் நிறுவனங்கிறது பதினெட்டு வருஷமாக இருக்குது இந்த அக்ரிகல்ச்சருக்குன்னு தனியாக ஒரு டிபார்ட்மெண்ட்டு அதாவது ஜிஆர்டி கிரீன் ரெவல்யூஷன் டெக் ஆக்ரோ ஃபார்ம்னு ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்து இந்த பசுமை குடியில் அமைச்சு மக்களுக்கு இன்கம் கொடுக்குற மாதிரி ஒரு சிஸ்டத்தை ரெடி பண்ணியிருக்கோம் என்ன இன்கம் கொடுக்க முடியும்னா ஒரு ஏக்கர் ஒருத்தர் இடம் வச்சிருக்கணும் அந்த ஒரு ஏக்கரில் பசுமை குடியில் அமைச்சிடணும் பசுமை குடியில் அமைச்சு எனக்கு இடத்த லீஸு கொடுத்துட்டா ஒரு வருஷத்துக்கு பன்னிரெண்டு லட்சம் ரூபாய் ரிட்டர்ன்ஸ் தரணும் ஒரு வருஷத்துக்கு பன்னிரெண்டு லட்ச ரூபா ரிட்டர்ன்ஸ் தரோம் இந்த ஒரு ஏக்கரில் பசுமை குடிகள் அமைக்கிறதுனால நேஷ்னல் சென்ட்ரல் போர்டு அதாவது நேஷ்னல் ஆர்டிகல்ச்சர் போர்டிலேருந்து இருபத்தி அஞ்சு லட்ச ரூபா மானியம் வாங்கி தர முடியும் ஒரு ஏக்கர்னா இதே அரை ஏக்கரில் ஒருத்தர் பண்ணுறாருன்னா அதுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட்டு மானியமாக கிட்டத்தட்ட ஒரு எட்டு லட்ச ரூபா வாங்கி கொடுக்க முடியும் இதெல்லாம் முடியும்னு சொல்கிறத விட இப்போ ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஸோ விவசாயத்துக்கு ஒரு ஊக்கப்படுத்தணும் விவசாயத்தை காப்போம் நாங்களும் விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நீங்கள் நினைச்சிங்கன்னா எங்களுக்கு கிளைண்ட்டெலாம் நீங்கள் நேரடியாக வந்தீங்கன்னா நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ண தயாராக இருக்கும் ஸோ எங்களை காண்டக்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ண நாங்கள் தயாராக இருக்கோம் விவசாயத்தில் மிகப்பெரிய ஒரு இயற்கை புரட்சி ஏற்படுத்தணும் பசுமை புரட்சி ஏற்படுத்தணுன்ற ஒரு உயரிய நோக்கத்தோடு நாங்கள் செய்கிறோம் வாங்க இணைஞ்சு செயல்படுவோம் விவசாயத்தை தூக்கி நிப்பாட்டுவோம் நன்றி வணக்கம் கிராமத்துல இருந்து நகர்ப்புறத்துக்கு வர்றது வாழ்வாதாரத்தை மேம்படுச்சுன்னு நினச்சா எல்லாரும் வாழ்க்கையை அழிச்சிக்கிட்டு இருக்காங்க உண்மையான விஷயம் அதுதான் பட் அந்த மாதிரி விவசாயிங்களுக்கு என்ன தெரிஞ்சுன்னா எங்கள் சம்மந்தப்பட்ட லீடர்ஸு கிட்டே ஃபாலோ பண்ணால் இவங்க ப்ராப்பராக எக்ஸ்பிளைன் பண்ண நாங்கள் தயாராக இருக்கோம் ஸோ எங்கள் கிட்டே கீழே இருக்க நம்பர்கிட்ட நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா இந்த விவசாயத்தை பற்றி ப்ராப்பராக உங்களுக்கு எக்ஸ்ப்ளைன் பண்ண போகிறோம் உங்ககிட்டேருந்து எந்த பணத்தையும் வாங்க பொருலை இடம் இருந்தாவே போதும் அதை நம்ம செஞ்சு கொடுக்குறோம் இதுக்காக தான் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் உங்களுக்கு ஊக்கத்தொகையாக மானியமாக கொடுக்குறாங்க அமௌண்ட்டு அந்த விவசாயத்தை ஊக்கப்படுத்துகிறாங்க ஸோ கவர்மெண்ட்டே சப்போர்ட் பண்ணுறதுனால இன்னும் இந்த தொழில் நல்லா பண்ணலாங்க பண்ணணுங்கிற முடிவில் தான் இப்போ நம்ம செயல்பட்டு இருக்கோம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்குது நாளைக்கு வரக்கூடிய வருமானத்தை கம்பேர் பண்ணல இந்த அமௌண்ட்டு சின்னதாகிடும் ஒரு வருஷத்துக்கு பன்னிரெண்டு லட்ச ரூபா ஒரு ஏக்கருக்கு வருமானம் வருதுன்னா அது ஒரு பெரிய அமௌண்ட்டு அரசாங்கமே மானியமே இருபத்தஞ்சி லட்சம் வந்து கொடுக்குறாங்க ஒரு ஏக்கருக்கு அப்படிங்கிறதுல பெரிய அமௌண்ட்டு தானே ஸோ முதல் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது கண்டிப்பாக கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது பட் ஆனால் நல்ல ரிட்டர்ன்ஸ் இருக்குது இதெல்லாம் அக்ரிமெண்ட் போட்டு ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாங்கிறோம் அவ்வளோ கான்ஃபிடண்டாக சொல்கிறதுக்கு காரணம்னா கம்பெனியுடைய ப்ரொஃபைல் நல்லாயிருக்கும் பதினெட்டு வருஷமாக லாங்காக தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கோம் என்ன டிமாண்ட் இருக்குது மக்களுக்கு என்ன தேவை இருக்கோ அதுக்கு தான் எல்லா விதமான விவசாயமும் பண்ணலாம் எல்லா விதமான காய்கறியும் பண்ணலாம் இன்றைக்கி நமக்கு என்ன தேவை இருக்கோ இந்த இங்கிலீஷ் இருக்குது நிறையா டிமாண்ட் இருக்குது தேவைகள் அதிகமாக இருக்குதுன்னா அதை நாங்கள் கம்மிட் முடிச்சுறோம் அதாவது நீர் வந்து அதிகம் கம்மியாக இருக்கோம் ஏரியாவில் அதான் உண்மை தான் இப்போ நார்மலாக ஒரு செடி வைக்கிறோம் ஒரு விதை ஒன்று போட்டோம்னா நம்ம தண்ணி எடுத்து ஊற்றிலே அரை லிட்டரு ஒரு லிட்டரு அஞ்சு லிட்ரு கூட ஊற்றுவோம் ஒரு செடிக்கு ஆனால் ஒரு சீடு போட்டோம்னா இதுக்கு ஒரு ஐம்பது எம்எல் ஒன்று ஒன்று ஒரு நாள்லேருந்து பத்து நாள் வரைக்கும் ஐம்பது எம்எல் பத்தாவது நாள்லேருந்து நூ கிட்டத்தட்ட அடுத்த இருபது நாளைக்கு பார்த்தீங்கன்னா நூறு எம்எல் இருபதாவது நாள்லேருந்து முப்பது நாளுக்கு வந்து அரை லிட்ரு அதுக்கப்புறம் ஸ்டாண்டர்டாக அரை லிட்டரு ஒரு லிட்டருக்கு மேலே போகவே போகாது அப்போ ஸ்டாண்டர்டாக வாட்டர் தான் போகுது அதனால் வாட்ரு வேஸ்டேஜே கிடையாது இந்த செடியுடைய வளர்ச்சி கூட பார்த்திங்கன்னா நார்மலாக ஒரு செடி வந்து ரெண்டு அடி வளரலையே பக்கத்தில் ரெண்டு அடி ரெண்டு அடிக்கு நம்ம வெடி அந்த விதை போட்டு அந்த செடி வளரும் ரெண்டு அடி வளரலே அந்த கொடி போய் அடுத்த கொடியோட பின்னிக்கும் வளராது ஆனால் இந்த கொடி இருபது அடி வளரும் அப்போ இருபது அடி லாங்கில் வச்சுக்கிட்டு நம்ம விதை போட்டோம்னா வே இடம் வேஸ்டேஜ் ஆகிடும் அதுக்காக வெற்றிக்கெல்லாம் மேலே கொண்டு போகிறோம் வளையல் மேலே மேலே போய் பத்தடி மேலே போய் பத்தடி கீழே வரும் அதனால் இட வசதி இல்லாமல் அதிகமான பயிர் பண்ண முடியும் ஒரு ஏக்கரில் அதனால தான் நார்மலாக வெளியே வச்சு பண்ணால் ஆறு டன்னும் இதில் வச்சு பண்ணி அறுபது டன்னும் பண்ண முடியும்னு ப்ரூவ் பண்ணியிருக்கோம் இன்னும் அதை விட ஜாஸ்தி பண்ண முடியுமான்ட்டு முயற்சி இருக்கோம் இந்த விவசாயத்தில் எப்படி இவ்வளோ இன்கம் வருதுன்னா நம்ம வீட்டில் வளர்கிற நம்ம எப்படி பார்த்துக்குமோ அந்த மாதிரி நம்ம அளவு கவனம் செலுத்தி அதை பார்த்துக்கிறோமோ அதை பொறுத்து விவசாயத்தில் நல்ல ஈல்டு எடுக்க முடியும் ஆர்கானிக் இதில் வந்து எந்த விதமான ரசாயனமும் இல்லாமல் இந்த விவசாயத்தை பண்ணுறோம் முதல்ல முக்கியத்துவம் அதுதானே நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டைக்கு விஷத்தை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் அவசரமாக மருந்து தெளித்து ஆறு மாசத்தில் விளையக்கூடிய பயிரை மூணு மாதத்துல விளைய வச்சு நம்ம சாப்பிட்றது விஷத்தை சாப்பிட்டுட்டு இருக்கோம் அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் இல்லாமல் கிட்டத்தட்ட செவன்ட்டி பர்சன்டேஜ் ஆர்கானிக் முதல்ல நம்ம கொடுக்க முடியும் அண்டர் பர்சன்ட்ங்கிறது சாத்தியம் கிடையாது செவன்ட்டி பர்சன்ட் ஒத்தாதமும் கொடுக்க முடியும் இதில் வந்து சார் எந்த விதமான ரசாயனம் கிடையாது சார் முதல்ல நீ சொல்றது புரியுது அதிகம் இதோடய லைஃப் ஒரு சீடு போட்டோம்னா நூற்றி இருபது நாள் அதோடைய லைஃப் சார் இந்த நூற்றி இருபது நாளில் நம்ம ஒரு ஒரு ஏக்கருக்கு ஒரு செடிக்கு குறைஞ்சது அஞ்சு இருந்து பத்து கிலோ வரைக்கும் எடுக்கல சார் நம்ம ஊட்டி ஊட்டி வளர்க்குறத பொறுத்திருக்கு அதனால இதில் எந்த விதமான ரசாயனம் கிடையாது இதை சாப்பிட்றதுனால நிறைய மருத்துவ குணம் இருக்கனால தான் இதுக்கு நிறைய சப்போட்ருக்கு இல்ல சார் இதுக்குன்னு வந்து உக்ரைன் இஸ்ரேல் அந்த விதைகளை கொண்டு வரோம் அங்கிருந்து நம்ம கொண்டு வந்து இது செய்யறோம் இப்ப இந்த ப்ராடக்ட் மார்க்கெட் பண்றது வந்து ஜிஆர்டி அதாவது கிரீன் ரெவல்யூஷன் டெக் ஆக்ரோ ஃபார்ம் அப்படிங்கிற நிறுவனத்து மூலியமா தான் மார்க்கெட்டிங் பண்ண போறோம் ஜிஆர்டி ஆக்ரோ டெக் அதெல்லாம் இப்பதான் அப்ரோச் பண்ணிருக்கோம் அதுக்கு உண்டான சர்டிபிகேட்ல வெரி ஷார்ட் டைம்ல வாங்கிடுவோம் சார் அந்த பசுமைக்குடியில் வந்து பாதுகாப்பு வெயில் அடித்தாலும் மழை அடித்தாலும் பாதுகாப்பு இப்போ நார்மலாக வெளியே வச்சு மழை பெஞ்சதுன்னா உள்ள அந்த செடியில் அழகிரும் இல்லை சார் வெயில் அடித்தா செடியில் காயும் பட் உள்ளே இருக்க டெம்பரேச்சர் கண்ட்ரோலும் நம்ம கையில் இருக்கும் ஒருவேளை ஹீட் அதிகமாகிடுச்சுன்னா பாகர்னு ஒரு சிஸ்டர் கேது ஆன் பண்ணிட்டால் உள்ளே ஃபுல்லாக மிஸ்டு ஃபார்ம் ஆயிரும் ஸோ அந்த டெம்பரேச்சர் கண்ட்ரோல் தேர்ட்டி சிக்ஸ் டிகிரியனா ஸ்டாண்டர்டாக மெயின்டைன் பண்ணலாம் அந்த டெம்பரேச்சர் கண்ட்ரோல் நம்ம கையில் இருக்கும் ஸோ அதனால் எல்லா கண்ட்ரோலும் ஈஸியாக இருக்கனால விவசாயத்தை நல்லா கொண்டு வர முடியும் பூச்சினா பக்கத்துல இருந்து வரவே முடியாது சார் அதான் ஃபுல்லாக இதை அடிச்சு வச்சிருக்கில்ல சார் குடியில் குடியில் அமைச்சு வச்சிருக்காங்க சரியான கேள்வி இப்ப மண்ணுல போட்டு ஒரு சீடு போட்டு அது விளைதலில் கூட ஏதோ நோய் தாக்குதல் கூட உண்டாகலாம் பூச்சி புழுவாலாம் உருவாகலாம் பட் இதை வந்து க்ரோ பேக் வச்சு கொக்கோ பிற்றதால் தேங்காய் நார் வச்சு அதில் சீடு போட்டு தான் சார் இதை வளர்க்குறோம் அதனால் எந்த விதமான நோய் தாக்குதலும் வராது இதில் நஷ்டங்கிற வார்த்தைக்கே இடம் கிடையாது விவசாயத்தில் ஒரு மாற்று முறை தான் அதனால தான் இது நவீன விவசாயம் எடுத்துட்டு போய் நம்ம செயல்பட்டு வச்சுருக்கோம் ஒரு லேண்டு ஒரு ஏக்கர் நம்மக்கிட்ட அந்த பசுமை குளிரில் அமைச்சி நம்மக்கிட்ட கொடுக்குறாங்கன்னா பதினஞ்சு வருஷத்துக்கு அக்ரிமெண்ட் போட நாங்கள் தயார் பதினஞ்சு வருஷத்துக்கு போகலாம் திருப்பி வந்து ரெனியூல் பண்ணிக்கலாம் வருமானம் வந்து அது அதே எவரி இயர் உங்களுக்கு டூ லேக்ஸ் உங்களுக்கு வருமானம் வர மாதிரி நாங்கள் பண்ணித்தோம் குறைஞ்சதும் ஒரு அரை ஏக்கர் பண்ணலாம் சார் அரை ஏக்கரில் பண்ணுன்னா லேண்டுடைய காஸ்ட்டு ஒரு டொண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் பசுமை குடியில் அமைக்கிறதுக்கு இருபத்தி ஏழரை லட்ச ரூபா இது இருந்தால் தான் மினிமம் பண்ண முடியும் சார் அதுக்கப்புறம் நாளும் பண்ணிக்கலாம் பெரிய அளவில் பண்ணணும் ஒரு ஏக்கரில் பண்ணலாம் ரெண்டரை ஏக்கரில் வரைக்கும் போடலாம் அரசாங்க மானியமாக ஐம்பத்தி ஆறு லட்ச ரூபா வரைக்கும் சென்ட்ரல் என்ஹெச்பி நேஷ்னல் ஆர்டிகல்ச்சர் போர்டில் இருந்து ஐம்பத்தி ஆறு வரைக்கும் நாங்கள் வாங்கி கொடுக்க தயாராக இருக்கும் நம்மகிட்ட என்ன லேண்ட் இருக்குன்னு சொல்லுங்கள் அது தமிழ் பண்ணலாம் நம்ம ஒன்றும் உங்ககிட்ட லேண்ட் இருக்கணும் இல்லை எங்ககிட்ட இருக்கணும் உங்ககிட்ட லேண்ட் இருந்துச்சுன்னா இந்த கமிட்மெண்ட் இவ்வளோ கொடுக்க முடியாது ஏன்னா டிரான்ஸ்போர்ட் இருக்குது கோல்டு ஸ்டோரேஜ் வேணும் மேன் பவர் இபி வாட்டர் இதெல்லாம் அந்த இடத்துல செட்டப் பண்ணும் பட் எங்ககிட்ட எல்லாமே செட்டப்பாக ரெடியாக இருக்கும் அதனால் எங்ககிட்ட வந்து பண்ணலை இதை சக்ஸஸ்ஃபுல்லாக ப்ரூவ் பண்ணி பெரிய அளவில் கொண்டு போகணும்னு நினைக்கிறோம் அதுக்கு உங்களுடைய ஆதரவு இந்த பத்திரிகை துறையும் ஊடகத்துறையும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்தா நிச்சயமாக இந்த விவசாயத்தில் மிகப்பெரிய பசுமை புரட்சி எங்களால் பண்ண முடியும் உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு அவசியம் தேவை சார் லேண்டு வந்து அவர்கிட்ட இருக்குது இப்போ அந்த லேண்டை கொண்டு போய் பேங்க்கில் வச்சோம்னா அதுக்கு என்ன நம்ம பேங்க் லோன் கிடச்சோம்னா அதை வச்சு நம்ம பண்ணி கொடுக்கலாம் இல்லை கொலாட்டா லோன் கொடுத்தா அதை வச்சு லோனும் வாங்கி தரலாம் தமிழ்நாட்டில் எங்க இருந்தாலும் பண்ணலாம் பட் ஆனால் இந்த கமிட்மெண்ட் கொடுக்கறது சில ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி தான் இங்க நம்ம ஒரே இடத்துல வைக்கலாம் நம்ம ஸ்ட்ராங்காக ஸ்ட்ராங்கா ஏன்னா எல்லா பர்பஸும் ஒரே இடத்துல இருக்கு தனிப்பட்ட முறையில் ஒருத்தர் தனியா ஒரு ஏக்கர் வச்சிருக்காரு சார் நான் வந்து தஞ்சாவூர்ல வச்சிருக்கேன் ஒரு ஏக்கர்னு சொன்னா இதுக்காக வந்து டிரான்ஸ்போர்ட் என்ன சார் இன்னைக்கு ஐநூறு கிலோ தான் வந்திருக்குன்னா நான் எப்படி மார்க்கெட் கொண்டு வருவேன் மேன் பவர் தனியாக இது ஐம்பது ஏக்கருக்கும் பத்து பேர் தான் வைப்போம் ஒரு ஏக்கர்னாலும் அந்த பத்து பேர் தான் வந்து செய்யணும் ஸோ அந்த கமிட்மெண்ட்னால அந்த கமிட்மெண்ட்டை ஜாஸ்தி கொடுக்க முடியாது அது இடத்த பார்த்துட்டு தான் முடிவு பண்ணணும் அது அக்ரிமெண்ட் போட்டு தரப்படும் அது எப்படி பண்ண முடியும் அப்படின்னா ஒரு ஏக்கரில் வந்து நம்ம அறுபது டன் இருக்கணும்னா ஒரு வருஷத்துக்கு மூணு ஈல்டு எடுக்கணும் நூற்றி எண்பது டன் வருது ஒரு ஏக்கர் மார்க்கெட்டோடைய ரேட்டு இன்னைக்கு கரெண்டில் கோயம்பேடு மார்க்கெட் ரேட்டு நாற்பது ரூபா ஒரு கிலோ ஒரு டன் நாற்பதாயிர நாற்பதாயிரம் ரூபா நூற்றி எண்பது டன்னுக்கு என்ன காஸ்ட் ஆச்சு ஸ்டாண்டர்டான ஒரு ரேட்டுன்னு இருக்கு இருபது ரூபாய்க்கு கம்மியாக மார்க்கெட் கீழே போகாது அப்போது ஒரு வருஷத்துக்கு நூற்றி எண்பது இன்ட்டு இருபது ரூபா பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு லட்ச ரூபா உங்களுக்கு கொடுக்குற கமிட்மெண்ட் பன்னிரெண்டு லட்சம் தான் கான்ஃபிடண்டாக தர முடியும் எக்ஸ்பென்ஸ் மார்க்கெட்டிங் செலவு எல்லாமே போனாலும் பன்னிரெண்டு லட்ச ரூபா உங்களுக்கு ஸ்ட்ராங்காக கொடுக்க முடியும் அதுக்கு தான் அக்ரிமெண்ட் போட்டுக்கணும் அக்ரிமெண்ட்டை ரிஜிஸ்டரும் பண்ணி தரப்படும் ஓகே தேங்க்யூ